V I P Voice in Police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபியின் வணக்கம். அப்புறம் இந்த பதிவில் இந்த டெல்லியில் ஒரு முப்பத்தி ரெண்டு வயது இளைஞன் ரொம்ப மோசமாக யூபிஎஸ்சி ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸுக்கான அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கான ப்ரிப்பரேஷனில் இருந்தவன் ரொம்ப மோசமாக கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கான். அது ஒரு அவேர்னஸுக்காக அது குறித்து பார்ப்போம். அதாவது கடந்த ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நார்த் டெல்லி திமார்பூர் காவல் நிலைய சரகத்துக்கு உட்பட்ட காந்தி விகார் அப்படின்ற ஒரு நான்கு மாடி குடியிருப்பு, அதில் நாலாவது மாடியில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் ஒரு தீ பிடிச்சிருச்சு அப்படின்னு ஒரு ஃபயர் கால் ஒன்று வருது. ஒரு அதிகாலை ஒரு மூணு மணி அளவில் ஃபயர் சர்வீஸ் அங்கே போகுது. தீயெல்லாம் அமர்த்திடுறாங்க. அப்புறம் அதுக்குள்ளே பார்க்கல ஒரு இளைஞனுடைய பாடி முழுமையாக எரிந்த நிலையில் கிடக்கு. போலீஸும் அந்த நேரத்துக்கு போயிடுது. அப்புறம் பாடியை கைப்பற்றி அப்புறம் ஒரு திமார்பூர் காவல் நிலையத்தில் ஒரு ஆர்டினரி ஒன் நைன்டி ஃபோர் பிஎன்எஸ்எஸ்ல ஒரு வழக்கு பதிவு செஞ்சு விசாரிக்கிறாங்க. அப்புறம் அந்த பையன் யார் அப்படின்னு சொல்லி விசாரிக்கையில் ராம்கேஷ் மீனா, வயது முப்பத்தி ரெண்டு, டெல்லியை சேர்ந்தவன் தான். பட் இந்த யூபிஎஸ்சி யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுக்காக ப்ரிப்பேர் பண்ணி படிச்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்காக தனியாக ரூம் எடுத்து அதில் தங்கி படிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் அப்புறம் இங்கே லோக்கல் நைபர்ஸ் விசாரிக்கும் பொழுது இவன்கிட்ட ஒரு பொண்ணு ஒன்று வரும், ஒரு அம்ரிதா சவுகான் அந்த பொண்ணு பேர், ஒரு இருபத்தொரு வயசு இருக்கும். இவன் கூடயே வந்து ஒரு லிவிங் பார்ட்னராக கூட இருந்தது. அப்போக்கப்போ வரும் போகும் அப்படின்றாங்க. அப்புறம் அந்த பொண்ணு பற்றி கூடுதலாக விசாரிக்கிறாங்க. அந்த பொண்ணுடைய மொபைல் நம்பர் இதெல்லாம் வந்து லோக்கலாக கலெக்ட் பண்ணுறாங்க. லோக்கல் அங்கே இருக்கக்கூடிய அந்த காந்தி விகார் அதனுடைய சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் செக் பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது போலீஸுக்கு சந்தேகப்படும்படி அன்றைக்கு அந்த ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்த அந்த டயத்தோட ஒப்பிடும் பொழுது அந்த ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதிகாலை ஒரு ரெண்டு மணி அளவில் ஒரு மூணு பேர் மாஸ்க் போட்டுக்கிட்டு வர்றாங்க. அதில் அந்த பொண்ணும் வருது. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் ஒரு ரெண்டே முக்கால் போல் அவங்க எந்திரிச்சு போயிடுறாங்க. அப்புறம் கொஞ்சம் ஃபயர் ஆக்சிடென்ட் ஒரு மூணு மணிக்கு மேலே ஒரு மிகப்பெரிய ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்குது. இது எல்லாத்தையும் பார்க்கல கரெக்டாக அவங்களுக்கு நல்ல சந்தேகம் வந்துடுது. போலீஸ் வந்து முடிவு பண்ணிடுது. அந்த பொண்ணனுடைய மொபைல் நம்பர் பார்த்து அதை ட்ரேஸ் அவுட் பண்ணுறாங்க. அது சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுது. கண்டுபிடிக்க முடியல. யார் என்னன்னு சொல்லி விசாரிக்கும் பொழுது அந்த பொண்ணு அந்த அமிர்தா சவுகான் வயது இருபத்தி ஒன்று, அது வந்து இந்த forensic science B S C forensic science தடய அறிவியல் துறை, அதில் மூன்றாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவி, மொராதாபாத் பக்கத்தில் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தது. பட் அவர்கள் வீட்டிலேயே அந்த மொராதாபாத் அந்த பொண்ணுடைய சொந்த வீட்டிலேயே இந்த பொண்ணுக்கு எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே டட்டாச் பண்ணி அவங்க பேப்பர்ல எல்லாம் விளம்பரம் பண்ணி இது பண்ணிட்டாங்க. ஏன்னா இது ஏதோ ஒரு பாண்ட் கிரிமினல் மாதிரி அதனுடைய வேலை இருந்திருக்கும் போல, அதனால கட்டாயம் இதன் மூலம் ஏதேனும் சிக்கல் வரும் அப்படின்ற மாதிரி வீட்டுக்காரங்க முடிவு பண்ணிட்டாங்க. அதனால அவங்க வீடு அது இதெல்லாம் போய் கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் அதுக்கு பிறகு போலீஸ் தொடர்ந்து தேடி கடந்த பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த பிள்ளைய இங்கே மொராதாபாத்தில் செக்யூர் பண்ணி இங்கே வந்து திமார்பூர் காவல் நிலையம் கொண்டு வந்து விசாரிக்கிறாங்க. அப்போ இந்த ஓன் கன்ஃபஸ் பண்ணுது, இவனை நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லி. அது என்னன்னா, இந்த பொண்ணு கன்ஃபஸ் பண்ணுது. யார்? அந்த அமிர்தா. கடந்த மே மாதம் ஒரு மாலில் வச்சு இந்த ராம்கேஷ் சந்திச்சதாகவும், அப்புறம் நட்பு ரீதியாக அறிமுகமாகி அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்றத கேட்டுக்கிட்டு, அப்புறம் அதிலிருந்து அவனை பிடிச்சி போய் அவன் கூடயே வந்து லிவின் பார்ட்னராக அவன் தங்கி இருக்கக்கூடிய அந்த திமார்பூர் காந்தி விகார் அதில் வந்து கூட தங்கி இருந்ததாகவும், அப்போக்கப்போ வந்துட்டு போவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இதற்கு இடையில கூட இருந்துக்கிட்டு இருக்கும்போது அவர்களுடைய நெருக்கமான அந்த அப்சீன் வீடியோவை வந்து அவன் ரெக்கார்ட் பண்ணதாகவும், அது ரெக்கார்ட் பண்ணி அவனுடைய பர்சனல் லேப்டாப்பில் ஏற்றுனதாகவும், அது இந்த பொண்ணுக்கு தெரிஞ்சு அதை வந்து ரொம்ப தீவிரமாக கண்டிச்சதாகவும், அதை டெலீட் பண்ணுறா அப்படின்னு சொல்லி கேட்டு ஒரு தொடர்ந்து வாக்குவாதம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அது அவன் அந்த மாதிரி செய்ய மாட்டோம்ட்டான் அப்படின்னு இதனுடைய கன்ஃபெஷன். அது வேற என்னன்றதை இனிமேல் விசாரிப்பாங்க. அது மாதிரியான ஆபாச வீடியோவை டெலீட் பண்ண சொன்னேன், ஆனால் அவன் செய்யலை. அப்புறம் அதற்கு பிறகுதான் இது இதனுடைய சொந்த ஒரு மொராதாபாத்து அவன் அந்த பழைய பாய் ஃப்ரெண்டு யார், இந்த பொண்ணுக்கான பாய் ஃப்ரெண்டு சுமித், அவன் ஒரு இருபத்தி ஏழு வயது, அவன் வந்து எல்பிஜி டிஸ்ட்ரிபியூட்டர் அந்த பையன். அந்த சுமித்தோட ஃப்ரெண்டு சந்தீப்னு ஒருத்தன், அவன் வந்து வயது இருபத்தி ஒன்பது. இவங்க ரெண்டு பேரை உதவிக்கு கூப்பிட்டு அதை கேட்கறதுக்காக வந்தான், ஆனாலும் தரமாட்டோம்ட்டேன், அப்புறம் இவனுக்கு ஆளை காலி பண்ணணும் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டதாகவும், ஏன்னா இவங்க தான் தடய அறிவியல் துறை பார்க்குறாங்கல்ல, அதில் படிக்கிறதுனால எப்படி தடயமே இல்லாத அளவுக்கு கொலை பண்ணுறது அப்படின்றது தெரியும் இதான் நினச்சிக்கிட்டு, இதனுடைய எம்ஓவே என்னன்னா இது மாதிரி அந்த கிரைம் கதையாக பார்க்குறதான். நம்ம இந்த பாபநாசம் கமல் பார்க்குற மாதிரி பார்த்து அந்த கிரைம் நாலேஜை டெவலப் பண்ணிட்டாங்க. அதனால் இந்த பசங்களை வர சொல்லி அதே மாதிரியே வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கே கேஸ் சிலிண்டரு அதெல்லாம் ரெடி பண்ணி இவங்க ஒரு ரெண்டு மணிக்கு போயிருக்காங்க. ஆனால் அந்த மாஸ்க் போட்டுக்கிட்டு அப்புறம் அதில் போய் அந்த வீட்டில் இருந்த கேஸ் சிலிண்டரை திறந்து விட்டு இவனை வந்து அந்த charger wire, phone charger wire அதை வச்சு வந்து கழுத்தை வந்து நல்லா நெருக்கி குறவலையை நெரிச்சு ஆளை கழி காலி பண்ணிவிட்டு அந்த கேஸ் சிலிண்டர் அவன் தலைக்கு நேராக திறந்து வச்சுட்டு ஏதோ பற்ற வச்சுட்டு போயிட்டாங்க. அவன் பாடியில் என்னமோ வந்து நெய், அப்புறம் ஒரு ஆயிலு, அப்புறம் அது போக ஒயின் இதெல்லாம் ஊற்றிருக்கு அந்த பொண்ணு தான். அதெல்லாம் வந்து அதுக்கு என்ன சப்ஜெக்டில் அப்படி ஒரு நாலேஜாக என்னமோ தெரியலை, அப்படிலாம் ஊற்றினா கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு. பாடி தான் கம்ப்ளீட்டாக வந்து இதாக இருக்குது. சரி, அவ்வளவு இது பார்க்குறியே, சுற்றி சிசிடிவி கேமரா இருக்கிறதெல்லாம் தெரியாதா? அதெல்லாம் உங்கள் தடயத்தில் வராதா என்னவா? ஆனால் அந்த காந்தி விகார் சுற்றி இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா, இந்த பசங்க வந்தது, இந்த அம்ரிதா உள்ளே போனது, இது எல்லாம் வந்து பக்காவாக ரெக்கார்ட் ஆகிருக்கு. இப்போ வந்து வேறு வழியே இல்லாமல் கன்ஃபெஸ் பண்ணிருச்சு. இவங்க ரெண்டு பேரையும் அந்த சுமித்து அண்டு சந்தீப் குமார் இவங்க ரெண்டு பேரையும் வந்து இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அவங்களையும் மொராதாபாத்திலேயே வந்து செக்யூர் பண்ணியாச்சு. இப்போ மூணு பேர் arrested and remand. ஆனால் இப்போ இந்த வழக்கு போய்கிட்டு இருக்குன்னு வைங்க. இதில் பார்த்தோம்னா இந்த டிசிபி நார்த்து டெல்லி அவர் ராஜா அவர் வந்து இது தொடர்பாக பேட்டி சொல்லியிருக்கிறாரு. இது இந்த முதல் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது இதுதான் அப்படின்னு சொல்லி. அப்புறம் இவங்க அன்னைக்கு அவனுடைய வீட்டில இருந்து அந்த மர்டர் முடிஞ்சதுக்கு பிறகு அவனுடைய லேப்டாப்ல இருந்து அந்த ஹார்ட் டிஸ்க்கு அது இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு போயிருக்காங்க. அதை எடுத்துட்டு போனதை இப்போ போலீஸ் வெரிஃபை பண்ணும் பொழுது அவனுடைய எம்ஓ வந்து கன்ஃபார்ம் ஆகுது. இந்த அப்சீன் வீடியோ அவன் வந்து ரெக்கார்ட் பண்ணுறது கன்ஃபார்ம் ஆகுது. எப்படின்னா இந்த அமிர்தி ஆட்டம் மட்டும் கிடையாது, அது போகவும் பதினஞ்சு பெண்களுடைய வீடியோ அந்த ஹார்ட் டிஸ்கில் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் டிசிபி நார்த் டெல்லி அவர் பேட்டியில் சொல்றாரு. அதனால வழக்கு போய்கிட்டு இருக்கு. இது கொஞ்சம் பகிர்ந்துக்கலாம்னு பார்த்தேன். இது என்னன்னா, ஒரு இருபத்தி ஒரு வயது பொண்ணு அவங்க வீட்டிலேயே வந்து கடந்த வருடம் ஜூலை மாதமே வந்து டட்டாச் பண்ணி பேப்பரில் அட்வர்டைஸ் பண்ணி இதுக்கு எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்றாங்க. அவங்க முன்கூட்டியே கணிக்கிறாங்க இதனுடைய எங்கேயோ போய் சிக்கலில் மாட்டும்னு. அது அதே மாதிரியே மாட்டுது பாருங்க. இந்த பசங்க வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு இவன் யூபிஎஸ்சிக்கு படிக்கிறான், அங்கேயே லோக்கல் டெல்லி, நல்ல வந்து ஒரு வருமானம் உள்ள குடும்பம், தனியாக அவனுக்கு ரூம் எடுத்து படிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. எப்படி போகிறாங்க பார்த்தீங்களா? ஏன்னா ஒரு ப்ராப்பர் அட்டென்ஷன் இல்லை, அந்த ஃபேமிலியினுடைய ரெகுலர் தொடர்பு இல்லை. இவங்க பாட்டுக்கு எங்கே இருக்கிறானா பணம் வேணும்னா பணம் அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு, தொடர் கண்காணிப்பு இல்லை. அப்படின்னும் பொழுது அது எந்த எல்லைக்கும் போகும் போல. ஏன்னா அவனை பாருங்க, அவன் என்னமோ தொழில்முறை அந்த இது தயாரிக்கிற மாதிரி இது மாதிரி அப்சின் வீடியோஸாக அவன் எடுத்து ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த பிள்ளை வந்து தடயம் இல்லாமல் எப்படி கொலை பண்றது அப்படின்ற வரைக்கும் இருபத்தி ஒரு வயது பொம்பளை பிள்ளைக்கு இந்த ஐடியா வருது. அதனால இதெல்லாம் வந்து குடும்ப உறவுகளினுடைய சிதைவு தான் இதற்கு காரணம். பார்த்துக்கங்க, இளைஞர்கள் தான் நம்ம பெரும்பாலும் அந்த டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கான ஆட்களுக்கு சொல்கிறோம், பெரும்பாலும் அவங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப அந்த ஃபேமிலி அட்டாச்மெண்ட்டோட இருங்க மெ மெயினாக. அதுதான் கொஞ்சம் பகிர்ந்துக்கணும் போல இருந்துச்சு. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்ப்போம். வணக்கம்.